திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்தா. ஸ்ரீ சத்குரு சுவாமி ஜெய். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ அயக்ரீவம் உபாஸ்மஹே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. குருதேவே ச வித்மஹே பரபிரம்மை ச தீமஹி தன்னோ அனந்தாம்பா பிரச்சோதயாத். ஸ்ரீமத்பயோநிதி நிகேதன சக்கரபாணி போகீந்திர போகமணிரஞ்சித புண்ணியமூர்த்தேகே யோகி சசாஸ்வத சரண்யபவாப்தி போத லக்ஷ்மீனுசும்ம மம தேகி கராவலம்பம். பிரக்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாதி பாகவத புங்கவ ஹிருநிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ மம தேகி கராவலம்பம். தூக்கும் வலுவற்றுரை தோய்ந்த கல்வியும் சற்றுவை தோய் வாக்கும் பெருக படித்து அருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்ட செல்லாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேதி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றி விநாயகமூர்த்தி கீ ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமான் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமூல கிருபானந்த வாரியார் சுவாமி திருவடிகளை வணங்கி, எல்லாம் வல்ல பகவானுடைய திருவடிகளை வணங்கி, ஆபீத குசாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி திருவடிகளை வணங்கி, ஸ்ரீ ஆண்டாள் சமேத வடபத்திரசாய ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, இன்றைக்கு இரண்டு நிகழ்வுகளாக சொல்லிருக்கிறோம். முதல்ல மார்கழி மாசத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் இதே மார்கழி மாசத்தில் பிறந்த பகவானுடைய கதைக்கு நம்ம போறோம். இந்த தட்சிணாய புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், ரெண்டு புண்ணிய காலம். தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாசம் இந்த மார்கழி மாசம். ஆடி மாசம் தொடங்கி மார்கழி முடிய தட்சிணாய புண்ணிய காலம். அப்ப சூரியன் எங்க இருக்காருன்னா தெற்கே இருக்கிறார். அப்புறம் திரும்ப வரும்போது வடக்கு நோக்கி வருகிறார். அப்ப இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷமான சிறப்பு? பகவத் ஸ்மரணையை தவிர வேறொன்றும் இந்த மாசத்துல கிடையாது. இந்த மாசத்தினுடைய தாத்பரியமே பூரா எம்பெருமானுடைய நினைப்பது. அது சிவா சிவமா இருக்கட்டும், வைஷ்ணவமாகட்டும், சாக்தமா இருக்கட்டும், அரிசமய வழிபடா இருந்தாலும் மார்கழி மாசம் ஃபுல்லா பகவத் சிந்தனை, பகவத் ஆராதனை தான். அது இப்ப பல மாதிரி போயிடுது. இப்ப இசை விழாலாம் நிறைய நடக்குது. அது பாருங்க, மார்கழி மாசம் மட்டும்தான் நடக்கும். கச்சேரி கேட்க போறாலும் எல்லாம் கேன்டீன்ல போய் உக்காந்துட்டு இருப்பான். நல்லா என்னென்ன கேன்டீன்ல என்ன மெனு அப்படின்ட்டு அப்படிதான் ஆகி போச்சு. இப்ப பகவத் ஆராதனைக்கு மிக விசேஷமான மாசம் இந்த மார்கழி மாசம். அது போக சைவத்திற்கும் வைவத்திற்கும் ஏற்றம் பெற்ற, இங்க ஒன்றும் அபேதமே கிடையாதுங்க. மார்கழி மாசத்துல சிவன் கோயில்லாம் போய் திருவெம்பாவை திருப்பள்ளேச்சி முப்பது நாளும் பாடியாகும். வைஷ்ணவத்துல ஆண்டாளோட திருப்பாவை முப்பது நாளும் பாசுரம் சொல்லியே ஆகணும். அப்ப சரியான நல்ல பிரம்ம முகூர்த்தம் உஷத்காலம் இது. அதாவது ஒரு கவிஞன் எழுதினா, வெற்றியை தருகின்ற விடிகாலை பொழுதே. நமக்கு எழுந்திரத்துக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பலா இருக்கும். ஆனா பழக்கப்பட்டுன்னு பார்த்துனேன்னா கரெக்டா மூன்றரை மணிக்கு ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்ச சக்தி உங்களை எழுப்பிடும். நீங்க எழுந்திருக்கல, ஒருத்தன் மூணு மணிக்கு எழுந்திருக்கான்னா அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா பிரபஞ்ச சக்தி வந்து அவனை எழுப்புறதான். இந்த பிரபஞ்சத்துக்கு நீ என்னென்ன பண்ணணும், இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன அனுபவிக்கணும், அந்த சக்தியானது, இந்த பிரபஞ்ச சக்தியானது மூன்றரை மணிக்கு அரை ஒருத்தர் ஆட்டோமேட்டிக்கா எழுந்திருக்கான்னா பிரபஞ்ச சக்தி அவனை எழுப்புகிறது என்று மகான்கள் ரிஷிகள் அது மாதிரி தான் மூன்றரை மணிக்கு எழுந்து தபஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சு. அப்ப நீங்க அந்த மூன்று எட்டு அஞ்சுக்குள்ள அஞ்சரைக்குள்ள என்னெல்லாம் நினைக்கிறவளோ அதெல்லாம் சித்தியாகும். அவ்வளோ ஒரு அற்புதமான உஷத்காலம் அது.
அப்புறம் பெருமானுக்கு பன்னெண்டு நாமாக்கள், கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதன, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேச, பத்மநாப என்று பன்னெண்டு நாமாக்கள். அந்த பன்னெண்டு நாமாக்கள்ல முதல் நாமாக வழங்கக்கூடியது கேசவ என்பது மார்கழி நாமாக்களுடைய நாமம். மார்கழியில இருந்தா கேசவன் என்ற நாமத்துக்கு உண்டான அந்த மகாவிஷ்ணுடைய அந்த பதத்தோட இந்த மார்கழி மாசம் ஆரம்பிக்கிறது. அதனால்தான் அர்ஜுனுக்கு சொல்லும் போது மாசானா மார்கசீசோகம், ஏ அர்ஜுனா மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன்னா எவ்வளவு விசேஷமான மாசமா இருக்கும். அதனால்தான் கிருஷ்ண பரமாத்மா வாயிலிருந்து இந்த வார்த்தையை வந்து இந்த கீதை நடுவுல சொல்ற விஷயம் இது, மாசானா மார்கசீசோகம். அப்ப மார்க்கம் என்று சொன்னா என்று சொல்ற சீசோகம் என்று சொன்னால அர்த்தம்லாம் பார்க்கணும். மார்க்கம் என்று சொன்னால் வழி என்று பொருள். அதனால்தான் பரமேஸ்வருக்கு மார்க்க பந்து ஈஸ்வரன். விரிஞ்சிபுரம்னு சிவவேலூர் ஒரு பக்கத்துல கஷேத்திரம் இருக்கு. தமிழ் என்னன்னா வழி துணைநாதன், நமக்கு துணையாக நமக்கு பந்துவாக இருக்கக்கூடியவன். இப்ப மார்கழி என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா தமிழிலே மார்கழி, வடமொழியிலே மார்க சீசோகம், அதுதான் தமிழில மார்கழி மாசம் என்று வருவது. மார்க்கம் என்று சொன்னால் வழி, சீர்ஷம் என்று சொன்னால் மேலான வழி. பகவானை அடைவதற்கு இந்த பன்னெண்டு மாசங்கள்ல மேலான மாசம் இந்த மார்கழி மாசம். அதனால்தான் பரமாத்மா அதை சொன்னான், மாசீனாம் மார்கசீசோகம். அது மாதிரி இறை வழிபாட்டிற்கு மிக உகந்தமான மாசம். மற்ற மாசத்துல நம்ம பன்னெண்டு மாசத்துல எதை செய்யறோமோ இல்லையோ, மார்கழி மாசத்துல அந்த விடியற்காலில் முப்பது நாளும் செஞ்சா இந்த மீதி பதினோரு மாசத்துக்கு உள்ள பலனை நாம இந்த ஒரே மாசத்துல அனுபவிச்சுட்டோம். அதனாலதான் மார்கழி ரொம்ப விசேஷம். அப்ப எப்படி எழுந்திருக்கும்னா சூரிய பகவான் தோன்றுவதற்கு முன்பாக உஷத்காலம், அது நாலு மணிக்கெல்லாம் எழுந்துவிடும். எது அவாவாளுக்கு என்ன உண்டு அனுஷ்டானங்கள் அதெல்லாம் முடிச்சுண்டு ஆலயத்துக்கு செல்லுது. இது வந்து எப்படி சொல்றாருன்னா புராண விஷயத்துல தம்பதிகளோட குழந்தைகளோட கோயிலுக்கு போகணும். இந்த பழக்கம் அப்போ மார்கழி மாசத்துல வந்தது. இங்க மெட்ராஸ்ல எப்படியோ தெரியாது, நீங்க மதுரை, சிவகாசி, சாத்தூர், கோயில்பட்டிங்கெல்லாம் போனா பாருங்க, எல்லாரும் கூட்டம் கூட்டமா போவோம். அந்த குளிச்சுட்டு அவ போற காட்சியை பார்க்கறதுக்கே மறுநாள் இவன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுவான். அப்படி சாரி சாரி சரி அழகழகா போவான். இந்த ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு அந்த சுவாமிக்கு அப்படியே போயிட்டு கடைசியா அந்த பிரசாதத்தை வாங்கி அப்படி மூடி அப்படி எடுத்துட்டு வருவா பாருங்க. அந்த அழகே ஒரு தனி அழகு. அது தென் மாவட்டத்துல நான் பார்த்த அனுபவம், வட மாவட்டத்துல எப்படி தெரியாது மெட்ராஸ்ல. அப்ப பெண்கள் அதிகாலை எழுந்து எந்த மாசத்துல வீட்டை சுத்தம் பண்றோமோலே இந்த மாசத்துல சுத்தம் பண்ணணும். இப்ப எல்லாம் பிளாட்ல தான் இருக்கான். பிளாட்ல இருந்தா நம்ம நம்ம பிளாட்டை நம்ம சுத்தமா வச்சு கோலம் போடுதல். இது இது வந்து சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஏற்ற மாசம், மனவளக்கலையை உற்பத்தி செய்கின்ற மாசம் இந்த மார்கழி மாசம்.
மனசு எல்லாம் பக்தியோட போறது. அப்ப மனசு ஏதாவது சஞ்சலம் வருமானா வராது. இன்னொன்னு, நீங்க எழுந்து பழக்கப்பட்டு எல்லாம் வருஷம் முழுக்க இதே பழக்கம் ஆயிடும் உங்களுக்கு. எப்ப பார்த்தாலும் இந்த மூன்றரை மணிக்கு ஆட்டோமேட்டிக்கா எழுந்துருவேன். இப்ப சைவத்துல திருவெம்பாவை எல்லா கோயில்லையும் மாணிக்க வாசகர் இருபது நாள் திருவெம்பாவை, பத்து நாள் திருப்பள்ளியெழுச்சி. இதுல என்ன பியூட்டினா, இந்த திருவெம்பாவை பாடுறதுக்கு முன்னாலே திருப்பள்ளியெழுச்சி அவர் திருப்பெருந்துறையில பாடிச்சார். அதுக்கப்புறம் எல்லாம் டூர்லாம் அடிச்சுட்டு வர்றாரு. அங்க வந்து இந்த மாதிரி கார்த்திகை தீபம் முடிஞ்ச உடனே என்ட்ரி ஆகுறார். இன்னைக்குதான் என்ட்ரி ஆயிப்பார் அவர். அந்த என்ட்ரி ஆன உடனே அந்த பெண்கள்லாம் அப்படி குளிச்சுட்டு அந்த பெருமானை அருணாச்சலேஸ்வரனை பார்க்க போறா. அதை பார்த்து அவ எப்படி பக்தி பண்ணான்னு அந்த பெண்கள் மூலமாக சொல்லப்பட்டதுதான் இந்த திருவெம்பாவை. திருப்பள்ளியெழுச்சி முன்னாலே அங்க பாடிட்டார் திருப்பெருந்துறையில. அது மாதிரி பக்தியால் இறைவனை அடையலாம் என்ற ஒரு ஏற்றமான மாதம். அது மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோயில் ஆண்டாள் என்ன பண்ணினா, எங்க எங்க எல்லாரும் யமுனை நதிக்கரில் இருக்கிற கண்ணனை இங்க நமக்கு கொண்டு வந்து காட்டினான். ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாக மாற்றினாள். அதனால்தான் ஆண்டாளுடைய திருப்பாவை சொல்லும் போது அந்த முப்பது நாளும் ஏற்றம் பெறுகின்ற பாசுரமாக அமைந்தது. அந்த பாசுரத்துக்கு சொல்லும் போது மகான்கள் சொல்லுகிறார்கள், வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ். நீங்க வேதம் படிக்கிறீங்களோ தெரியாது உங்களுக்கு, உபனிஷத்து படிக்கிறோ தெரியாது. ஆனா இந்த திருப்பாவை முப்பது நாளும் படிச்சுட்டா நீங்க வேதத்தை பாராயணம் செய்த பலனும் உபனிஷத் செய்த பாராயணம் செய்த பலனும் கிடைக்கும். சொல்றார், வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை மையம் சுமப்பது வம்பு. இது படிக்கலாம் வாழ்க்கை வேஸ்ட். ஐயைந்தும் ஐந்தும் நல்லா பாருங்க, அவ பெருக்கல் கூட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு பிளஸ் ஐந்து, ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை. மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி கொடுக்குற ஆண்டாள் முப்பது பாசுரம் தான், இதுல இடைச்சர்கள்லாம் ஒண்ணும் கிடையாது, இது நான் தான் பாடினேன். ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. அதுதான் பின்னால வாழ்த்து சொன்னார்கள். திரு ஆடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னால் தான் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வடநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. முப்பது பாசுரத்தையும் பாடி முடிச்சு ஆண்டாள் அரங்கனையே ஆண்டாள்.
நீ சொல்றார் பாரு, ஆண்டாள் அரங்கனே ஆண்டாள், அகில உலகத்தையும் ஆண்டாள், நம்மளையும் ஆண்டு கொண்டிருக்கிறாள். அதுதான் அவளுக்கு ஆண்டாள். அதுதான் கண்ணதாசன் எழுதினா, கோதை ஆண்டாள் தமிழ் ஆண்டாள். ஆண்டாள் தமிழ், மாணிக்க வாசகர் தமிழ் மாதிரி இப்ப யாரும் அந்த மாதிரி தமிழே பிரயோகமே பண்ண முடியாது. ரெண்டுமே அப்படி பக்தி தமிழ். அவர் அப்படியே பிலாசபியா கொண்டு போயிட்டார் மாணிக்க வாசகர். ரொம்ப தத்துவார்த்தம் வந்தாதான் உள்ள போய் படிக்க முடியும். ஆண்டாள் அப்படி இல்லை, பாமர மக்களையும் கொண்டு எல்லாரையும் சேர்த்தார். அந்த ஸ்ரீ எங்க யமுனா நதிக்கரில் கிருஷ்ண பரமாத்மா கோகுலத்துல என்னென்ன லீலை செய்தான் அதெல்லாம் அந்த பெருமுடையார் கோயில் என்று பெருங்கோயில் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கொண்டு வந்து அந்த கோகுலத்தை நம் கண் முன்னாலே நின்று நிறுத்தி நிலைநாட்டினால் ஆண்டாள் அரங்கனே ஆண்டாள். அதான் கண்ணதாசன் அந்த பயத்தை போட்டான், கோதை ஆண்டாள் தமிழே ஆண்டாள். மார்கழி மாசம் அவ்வளோ விசேஷமான மாசம். அப்ப சைவர்கள் திருவெம்பாவை ஓத வேண்டும். ஆனா நம்ம திருப்பாவை படிக்கக்கூடாதுன்னு கேட்காதீங்க, அதையும் படிக்கும். நமக்கு ஒன்றும் இது கிடையாது. நம்ம எல்லாம் வந்து அத்வைத்திகள், நமக்கு எல்லாம் ஒண்ணுதான். நம்ம ஆதிசங்கரை ஃபாலோ பண்றோம். அவர் எல்லாத்தையும் பாடிட்டார். ஷண்மதத்தை பாட்டிருக்கார். காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம். நமக்கு எல்லாம் அத்வைதிகளுக்கு எல்லாம் ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ரெண்டாவது இல்லை, ஏகம். அதுலதான் அங்க சொல்றார், ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க்கை. இப்ப வடநாட்டுல இதுக்கு என்ன பேர்னா காத்தியாயினி விரதம். யமுனா நதிக்கு இல்ல அந்த பெண்கள்லாம் அழகா காத்தியாயினி விக்கிரகம் பொம்மை செஞ்சு எங்களுக்கு நல்ல கணவன் அடைவிட வேண்டும் காத்தியாயினி விரதமாக இந்த விரதத்தை இருந்து இப்படி அனுகிரகம் பெற்றார்கள். இன்னொன்னு, இந்த மாசத்துக்கு சில பேர் என்ன சொல்லுவா, பீடை மாதம் அப்படின்னா. யாருக்கு பீடை? சத்சங்கத்துல வர சக்கரம்பா நடக்குது, இதெல்லாம் வந்து கேட்காதவங்களுக்கு இது பீடை அப்படியே சொல்லுமே. பீடை மாதத்துல யார் யாரெல்லாம் இந்த பகவத் ஆராதனை கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ, மார்கில் வெடிகாலையில் எழுந்தாமல் கோயிலுக்கு செல்லாமல் இருக்கிறாளோ, யாரெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறாளோ அவர்களுக்கு இது பீடை மாதம். அப்ப கோயிலுக்கு போனவர்களே என்ன மாதம்னா பீடுடைய மாதம். பீடுன்னா ஏற்றம். அதுலதான் அவர் சொல்றார், தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனைநாட் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்றே. அப்ப அவ்வளோ வசத்தியான மாசம் இந்த மார்கழி மாசம். அப்ப இறைவனை பாடியவர்கள் பீடுடையவர்கள், அருள் பெற்றவர்கள் பீடுவர்கள். நம்ம மனுஷாளுக்கு மட்டும் இல்ல, தேவலோகத்து தேவர்கள் முப்பது நாளும் மார்கழிக்கு இங்கதான் வர. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேவர்கள்லாம் இங்க வந்து சுவாமியை அனுகிரகம் பெற்றுதான் அவளுக்கு வந்து இப்ப பகல் கூடு. அதனாலதான் வெற்றி காலில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி அந்த பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி பிரசாதத்தை கொடுத்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி தேவர்கள் இங்க வந்து பூஜை செய்கின்ற காலம். இப்ப நமக்கு ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள்.
நம்ம ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அப்ப மார்கழி மாசம் தேவர்களின் விடிகாலை பொழுதாக புராணங்கள் சொல்லுகின்றன. ஆக தேவர்கள் பூலோகத்திற்கு வந்து இறை வழிபாடு செய்து அருள் பெற்றார்கள். அதனாலே இது பீடுடை மாதம். தேவர்களே வந்து பூஜை பண்ணிருக்காருன்னா இப்ப சாமானிய மனுஷன் நம்ம கிளம்புறோம் அப்படின்றார். அப்ப எந்த நிகழ்வுக்கும் பக்தி வேணும் அப்படின்ற ஆண்டாள் அதைத்தான் சொல்றார், மாணிக்க வாசகர் அதைத்தான் சொல்றார். சிவனா இருந்தா சிவனை பக்தி பண்ணு, விஷ்ணுவா இருந்தா விஷ்ணு பக்தி பண்ணு. அப்புறம் இந்த மார்கழி மாசத்துல என்னென்ன நிகழ்வுகள், நாயன்மார்கள ஒரு ஐந்தாறு பேர் இந்த மார்கழி மாசத்தால் முக்தி பெற்றிருக்கிறார்கள். இப்ப திருப்பாற்கடல் கடையும் போது முதல் விஷம் வந்தது, சிவன் அதை உண்டு உலக மக்கள் அனைவரும் காப்பாற்றிய மாசம் இந்த மார்கழி மாசம். சிவன் மார்கழி மாசம் அதை உண்டு பூலோகத்தை காப்பாற்றிருக்கிறார். அப்புறம் இந்திரனுடைய கர்வத்தை கிருஷ்ண பரமாத்மா அடக்கிய மாதம். அந்த கோவர்தனகிரிய குடையாக பிடித்தான். அவன் தனக்கு மேல ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் கூப்பிட்டு மழை பெய்ய சொல்றான். ஜனங்கள்லாம் யாதவரெல்லாம் தவிக்கிறார்கள். பார்த்தா நுனி விரல்ல குடையா பிடிச்சான். அதனால்தான் சொன்னார்கள், யாதவானாம் சிரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அது இந்த மார்கழி மாசத்திலே நடைபெற்ற மாதம். ஆண்டாள் முப்பது நாளும் திருப்பாவை பாடி அரங்கனையே அடைந்த மாதம் இந்த மார்கழி மாசம் தான். எப்பேற்பட்ட உயர்வான மாசம். அதனாலதான் இந்த ரெண்டு பேரையும் சிவபெருமான் மாணிக்க வாசகர் அமைச்சு நமக்கு திருவெம்பாவை திருப்புகழ்ச்சி பாட வைத்தார். மகாவிஷ்ணு ஆண்டாளை அனுப்பிச்சு அவளையே பாட சொல்லி அவளையே கல்யாணம் பண்ணி கொண்டார். அப்பேற்பட்ட உயர்வான மாசம் இது. சைவத்துல திருவாதிரை நோன்பு இந்த மாசத்துல வருது. நீங்க திருவாதிரை அடுத்து ஆருத்ரா தரிசனம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தேதி வரும்னு நினைக்கிறேன். அப்ப இந்த திருவாதிரை, உத்தரகோச மங்கை, சிதம்பரம் இதெல்லாம் சிறப்பு ஸ்தலமாக சொல்லப்பட்ட அற்புதமான திருவாதிரைக்கு உண்டான திருக்கோயில்கள். அதனாலதான் திருவாதிரை பாருங்க, அங்க முடிஞ்ச உடனே ஆருத்ரா தரிசனம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சிதம்பரத்துல தேர் வந்து நிற்கும். நின்ன உடனே இருபது பாடலும் திருவெம்பாவை பாடுவார்கள். அந்த பாடி முடிச்ச பிறகுதான் நடராஜா கொண்டு போய் அங்க வைப்பா, அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விடிய விடிய அபிஷேகம் நடக்கும். அப்போ வைணவத்துல என்னென்ன நடக்கிறதுனா வைகுண்ட ஏகாதசி, ஹனும ஜெயந்தி, கூடார வெள்ளி, கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, இதெல்லாம் இந்த மார்கழி மாசத்துல தான் சொல்றது. இதெல்லாம் சொல்லிட்டு பரமாச்சாரியார் தெய்வத்தின் ஊர்ல சொல்ற, ஏ நம்மள தாண்டா அவ ஃபாலோ பண்றா, கிறிஸ்துமஸ் எந்த மாசத்துல தான் வருது? இந்த மாசத்துல தான் வருது.
உலகமே இது கீழே தான் இருக்கின்ற பரமாச்சாரியர் தெய்வத்தினுக்குள்ள நோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பாருங்க, அப்பேற்பட்ட அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கூட இந்த மாசத்தில் தான் வருது. நம்ம தர்மப்படி, நம்ம சனாதன தர்மப்படி பார்த்தா அது இங்கே தான் வருது இந்த மாசத்துல. அவர் நோட் பண்ணி அழகா சொல்றார். அப்பேற்பட்ட உயர்வான மாசம், மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனங்களை இணைக்கின்ற மாதம் அப்படின்னு சொல்றார் அவர். அப்ப நமக்கு என்னென்ன மனசுல மாசுகள்லாம் இருக்கோ அத்தனைமாயும் இந்த பதினோரு மாசம் நம்ம சேர்த்து வச்சுட்ட ஒரே மாசத்துல நீக்குகின்ற மாசம் இந்த மார்கழி மாசம். என்னென்னலாம் மனசுல நமக்கு அலைப்பாயுதோ அதை அத்தனை நீக்கி மாசர கற்ற மனமாக பக்தி செய்கின்ற மாசம் இந்த மார்கழி மாசம். தெய்வ வழிபாட்டிற்கு முதன்மையான மாசம். திரும்ப திரும்ப அதை தான் அவர் சொல்றார். அதான் பீடுடைய மாதம் அது சொல்றார் அவர். ஏலவழி குழலார் இசை பாடி எழுந்து அருளால் சென்று சோலை வழி சுனையில் குடைந்தாடி துதி துதி செய்ய மாதரும் மைந்தர்தாமும் சுனையிடமூழ்கி தொடர்ந்த சிந்தை பண்ணிய பாடல் பயிலும். ஞானசம்பந்தர் தேவாரத்துல சொல்றார், மார்கழி மாசத்துல இப்படி எல்லாம் பண்ணிருக்கான் சுவாமிய. ஆதிரை நாளாம் அது வண்ணம், ஆதிரை நாளாம் அது ஒன்று நம்ம திருநாவுக்கரசர் பாடுற ஆதிரை நாளாம் அது வண்ணம். அது மாதிரி ரமண பகவானுக்கு புனர்வசு அது வண்ணம் எப்படி முருகனார் பாடியிருக்கார், புனர்வசு அது வண்ணம். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாசத்துல தான் இந்த சிறப்புறமான தான் நிறைய மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ரமண பகவான் திருச்சூரிலே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதில் அவதாரம் செய்தார். ஆனால் நாளைக்கு அவர் நூத்தி நாற்பத்தி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி. அது நான் கேட்டேன், அது அது ஏதோ சில மாதிரி காரணங்கள்லாம் சொல்றேன், அது நம்ம அதை பத்தி போக வேண்டாம். அது அப்ப tamil மாச கணக்கு பிறகு நாளைக்கு அவன் எடுத்திருக்கான். நாளைக்கு தான் திருவண்ணாமலையில பகவானுக்கு ஜெயந்தி. நாளைக்கு உலகம் பூரா பகவானுக்கு ஜெயந்தி கொண்டாடப்படுகின்ற தினம். அப்ப பகவான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த திருச்சுழி ஆருத்ராநாதர், அந்த சிவபெருமான் நடராஜ பெருமான், அவர் அந்த வீதியில வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பகவான் பிறந்துட்டார். அந்த ஆசீர்வாதத்தோடு பிறந்திருக்கார். திருவாதிரை முடிஞ்சு உடனே புனர்வசு வந்துட்டு. அதனால்தான் நாளைக்கு எல்லா இடத்துலையும் பகவானுக்கு இது. அப்பேற்பட்ட பகவான் இந்த திருச்சூழலே பறந்து இந்த ஆதிரை பேலன்ஸ் போக புனர்வசுலே வந்து அது நல்ல நாளாக இந்த மார்கழியிலே உதித்தார்னா இதை விட மார்கழிக்கு வேற பெருமை ஒன்றும் சொல்ல முடியாது. நாளைக்கு பகவானுடைய நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி நாளைக்கு. அப்பேற்பட்ட உயர்வான மாதம். அந்த மாதத்திலே ஸ்ரீ சக்கராம்பாளுடைய திருவடிகளையும் வணங்கி பகவானுடைய திருவடிகளையும் வணங்கி ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். ஏறு மகிழேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, ஊரும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருவாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. சகாயாம்பா சமேத ஸ்ரீ பூமிநாத சுவாமி நம. மீனாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர சுவாமினே நம. ஆபீத குச்சாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமினே நம. குருதேவே ச வித்மஹே பரபிரம்மே ச தீமஹி தன்னோ அனந்தாம்பா பிரச்சோதயாத். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. காயேன வாசா மனசேந்திரியா புத்தியாத்மனா வா பிரகிருதேகே ஸ்வபாவாத் கரோமி யஸ்ய சகலம் பரஸ்மை ஸ்ரீநாராயணாயேதி சமர்ப்பயாமி. ராதா சகாயம் ராதா சகாயம் ராதே கிருஷ்ணா.